Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஓசியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். The book of Hosea chapter 6 verse 1. கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். பீறுகிறார் மனம் திரும்புகிறதற்காக. அதே சமயத்தில் மனம் திரும்பின பின்பு குணமாக்குகிறார். அவர் அடிக்கிறார் நம்முடைய உடை நம் மனம் திரும்பி மனமாற்றத்திற்காக, அவரை போல மாறுகிறதற்காக, தேவ சித்தத்தை செய்கிறதற்காக. மாறின பின்பு நமக்கு காயம் கட்டுகிறார். தீமைக்காக செய்கிற தேவன் அல்ல, நன்மைக்காக செய்கிறார். நம்மளை உருவாக்குகிறார். பலருக்கும் மத்தியில் ஆசீர்வாதமுள்ள பாத்திரமாய் நம்மை உருவாக்குகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நிறைய பிரச்சனையை கிராஸ் பண்ற, நிறைய போராட்டத்தை கிராஸ் பண்ற, என்னால முடியவே இல்லை, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு, செத்துடலாம் போல தோணுது. சொல்லாத மகனே, சொல்லாத மகளே, சொல்லாத மகளே. Thank you Lord, நன்றி. கலை சொல்லாதே, சிவா சொல்லாதே. Thank you Lord. தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. ஆண்டவர் அழைத்தவர் உங்களை கைவிட மாட்டார். எத்தனை சோதனை வந்தாலும் நான் கர்த்தரை விட மாட்டேன். எத்தனை போராட்டம் வந்தாலும் என் இயேசுவை விட மாட்டேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவம் வரலாம், என் வாழ்க்கையில் நிர்வாணம் வரலாம், நாசமோசம் வரலாம், பட்டயம் வரலாம், மரணம் வரலாம், துரைத்தனங்கள் வரலாம், ஏது வந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அழைக்கிற அன்பை விட்டு ஒன்றும் என்னை பிரிக்க மாட்டாது என்று சொல்லி நீங்கள் வைராக்கியமா நிற்பீர்களா என்று பாருங்கள். பார், என் பிள்ளை எந்த அளவுக்கு நிற்கிறாள் பார், அப்படிப்பட்ட என் பிள்ளையை நான் உயர்த்தாமல் இருப்பேனோ என்று சொல்லி என் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறதை காண தேவன் கிருபை தருவார். மகனே மகளே, நிலைத்து நில், தரித்து நில். எல்லாரும் உன்னை விட்டு போகலாம், உன்னை விட்டு போகாத மாநேசர் உன்னோடு கூட இருக்கிறார். யோசேப்பு சிறைச்சாலை தனியா இருக்கும் பொழுது அவன் யாருமே இல்லாத சூழ்நிலையிலும் பானபாத்திரக்காரனும் போய்விட்டான், சுயம்போகியும் போய்விட்டான். எல்லாரும் உன்னை விட்டு போய்விடுவார்கள். அவர் தப்பு செய்தவர்களுக்கெல்லாம் உடனுடன் மிராக்கிள் நடக்கலாம். தவறு செய்யாத உனக்கோ ஒரு அற்புதம் நடக்காமல் அப்படியே நிற்பது போல் காணப்படலாம். தக்க சமயம் வரும், தேவனே இறங்கி வருவார். பார்வோனுக்கு சொப்பனத்தை இரட்டிக்க பண்ணுகிறது நோக்கமே உன்னை சிறையிலிருந்து மீட்டெடுத்து உன்னை சிங்காசனத்தில் உட்கார வைப்பதற்காக தான். உனக்காக என் கர்த்தர் எதையும் செய்வார். சோர்ந்து போகாதே மகளே, மகனே, சோர்ந்து போகாதே. பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. Sadhana என்கிற பேரை பார்க்கிறேன். மகளே, கேள்விக்குறியோடு நிற்கிறாய், உனக்கு ஒரு பதில் உண்டாகும் என்று சொல்கிறார். பதிலை கொடுக்கிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். Glory to God. Susan, தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். தேவ ஆவியானவர் உங்கள் வீட்டுக்குள் இறங்குகிறார், வீட்டின் சூழ்நிலைகளை மாற்றுகிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். அதிசயமான கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அற்புதம் நடக்கிறது. பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அற்புதம் நடக்கிறது. தூதர்கள் புறப்பட்டு போகிறார்கள். இன்று இரவு வீட்டுக்கு வந்து உங்கள் தலையை தலையணையின் மேல் தலை சாய்த்து படுக்கிறதற்குள்ளாக என் கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை உங்கள் கண்கள் கண்டு சாட்சி சொல்ல என் கர்த்தர் கிருபை தருவாராக. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Amen.